தேவனுடைய பரிசுத்த நாமங்களுக்கு மகிமை உண்டாவதாக. பரிசுத்த ஆவியானவர் ஒரு மனிதனுக்குள்ளே இருந்து அவனுக்குள்ளும் அவனை கொண்டும் செய்கிறதான காரியங்களை வேதத்திலிருந்து பார்த்து கொண்டு வருகிறோம். 1 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரம் 8-10 வரையும் நாங்கள் பார்க்கும்போது, ஆவியானவர் ஒரு மனிதனுக்கு வரங்களை தருகிற பரிசுத்த ஆவியானவர் என்பதை நாங்கள் பார்க்கிறோம். வரங்கள், இந்த வரங்கள் என்னத்திற்கு, எதற்காக அவர் தருகிறார் என்பதை நாங்கள் பார்ப்போமானால், ஒரே ஒரு நோக்கம், அந்த வரங்கள் மூலம் தேவனுடைய நாமம் மகிமைப்பட வேண்டும். தேவனை குறித்ததான பயம், நடுக்கம் ஜனங்கள் மத்தியில வர வேண்டும். தேவனை ஜனங்கள் தேட வேண்டும். தேவனுக்கு மகிமை வர வேண்டும். தேவனை குறித்த பயம் வர வேண்டும். தேவனை ஜனம் தேட வேண்டும். இதற்காகத்தான் அவர் ஒரு விசுவாசிக்கும் தேவனுடைய ஊழியக்காரர்களுக்கும் வரங்களை தருகிறார். இந்த வரத்தை வைத்து தேவனுடைய அவருக்கு போக வேண்டிய மகிமையை நாங்கள் எடுத்துக்கொள்வோமானால், திருடுவோமானால், நாங்கள் தேவனுடைய பகைஞர், தேவனுக்கு எதிராய் வேலை செய்கிறவர்கள், அவருடைய மகிமையை களவாடுகிறவர்கள், கள்ளர்கள் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மகிமை, கனம், துதி அவர் ஒருவருக்கே உரியது. அதுக்கு சொந்தக்காரர் அவர்தான். அதில் கை போடக்கூடாது, அதில் அதை திருடக்கூடாது, அதுக்கு ஆசைப்படக்கூடாது. தேவன் தருகிற கிருபைகளை வைத்து, தேவன் தருகிற ஆசீர்வாதங்களை வைத்து தெய்வத்தை எப்போது மகிமைப்படுத்துகிற ஒரு வாழ்க்கை வாழ பரிசுத்தாவியானவர் தொடர்ந்தும் எங்களை வழி நடத்துவாராக. ஆமீன்.